Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு உதவிய நண்பன். வாங்க கதை கேட்கலாம். ஒரு கிராமத்தின் அருகிலிருந்த காட்டில் ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்திலிருந்த ஒரு பொந்தில் ஒரு ஆண் கிளியும் பெண் கிளியும் தன் குஞ்சுகளுடன் வசித்து வந்தன. கிளிகள் அருகிலுள்ள கொய்யா மரம், வாழை மரம் ஆகியவற்றின் பழங்களை உண்டு வாழ்ந்து வந்தன. வேறு பழங்கள் இல்லாத நேரத்தில் ஆலமரத்தின் பழங்களையும் அவை தின்னும். தங்களுக்கு பசி தீர பழங்கள் தருவதால் கொய்யா, வாழை, ஆலமரம் ஆகியவற்றுடன் மட்டுமே அந்த கிளிகள் நட்புடன் பழகி வந்தன. சற்று தூரத்தில் நின்றிருந்த ஒரு இலவம் பஞ்சு மரத்திடம் கிளிகள் பேசுவதே இல்லை. அதனால் இலவ மரத்திற்கு வருத்தம் தோன்றியது. இலவ மரத்தின் கீழே மண்ணில் வலை தோண்டி ஒரு எலி வசித்து வந்தது. இலவ மரம் அடிக்கடி எலியிடம், எலியாரே, அந்த கிளிகள் ஏன் என்னிடம் நட்பு கொள்வதில்லை? நான் அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யவில்லையே என்று வருத்தத்தோடு கூறியது. எலியும், வருத்தப்படாதே, நான் உனக்காக கிளிகளிடம் சென்று பேசி உன்னிடம் நட்பு கொள்ள செய்கிறேன் என்று ஆறுதல் சொன்னது. அதன்படி எலி கிளிகளிடம் வந்து, கிளிகளே, நீங்கள் ஆலமரம், கொய்யா மரம், வாழை மரம் ஆகியவற்றுடன் நட்புடன் இருக்கிறீர்கள். ஆனால் பாவம் இலவ மரத்திடம் மட்டும் ஏன் நட்பாக நடந்து கொள்வதில்லை என்று கேட்டது. பாவம், உங்கள் நட்பிற்காக அது ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறியது. எலி கூறியதை கேட்ட கிளிகள் கேலியாய் சிரித்தன. என்ன எலியாரே, போயும் போயும் இலவ மரத்துடன் நாங்கள் நட்பு கொள்ள வேண்டுமா? நாங்கள் குடியிருக்கும் வீடு ஆலமரம் தந்தது, உண்பதற்கு பழங்கள் தருகிறது. அதுபோல கொய்யா, வாழை மரங்களும் நாங்கள் உண்ண பழங்கள் தருகின்றன. அதனால் அவற்றோடு மட்டும்தான் நட்பு கொள்வோம். இலவ மரம் எங்களுக்கு என்ன தருகிறது சொல்? அதனால் அதன் நட்பு எங்களுக்கு தேவையில்லை என்று கூறிவிட்டு சென்றன. மேலும் இலவங்காய்கள் பழுத்து பழமாகும் என்று காத்து இருந்த என் அக்கா கிளி ஏமாந்து போய்விட்டது. ஒரு நாள் இலவங்காய்கள் காஞ்சி வெடித்து சிதறின. அதிலிருந்து பஞ்சுகள்தான் கொட்டின. பழங்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தமாக கூறியது.
கிளிகள் கூறியதை இலவ மரத்திடம் வந்து கூறியது எலி. அதை கேட்ட இலவ மரம் மிகவும் வருந்தியது. உடனே எலி, இலவ மரமே, வருந்த வேண்டாம். கிளிகள் உன்னிடமும் நட்பு கொள்ளும் காலம் சீக்கிரமே வரும் என்று ஆறுதல் கூறியது. நாட்கள் நகர்ந்தன. வசந்த காலம் முடிந்து குளிர்காலம் தொடங்கியது. ஒரு சில நாட்கள் லேசான குளிரடிக்கத் தொடங்கி நாளாக நாளாக குளிர் அதிகமானது. ஒரு நாள் இரவில் கடும் பனி பொழிந்தது. குளிரை தாங்க முடியாமல் கிளிகளும் அதன் குஞ்சுகளும் நடுநடுங்கின. இப்படியே பனி பொழிந்தால் குளிரில் நம் குழந்தைகள் இறந்துவிடுமே என்று கிளிகள் அஞ்சின. அவை குளிரிலிருந்து தப்பிக்க ஏதேனும் வழி உண்டா என்று தேடி அலைந்தன. எலி இலவ மரத்தின் அடியில் கொட்டி கிடந்த பஞ்சை எடுத்து சிறிய மூட்டையாக்கி அதில் படுத்து உறங்கின. எலிக்கு குளிர் தாக்கவில்லை. பஞ்சின் மீது உறங்குவது சுகமாக இருந்தது. கிளியின் அவஸ்தையை தெரிந்து கொண்ட எலி, இதுதான் தக்க நேரம் என்று அறிந்த எலி இலவ மரத்திடம், இலவமே, நீ உன்னிடமிருந்து கொஞ்சம் பஞ்சு தா, நான் அவற்றை கிளிகளிடம் கொடுத்துவிட்டு வருகிறேன் என்று சொன்னது. இலவ மரமும் தன்னிடமிருந்த பஞ்சை எடுத்து கொடுத்தது. எலியும் பஞ்சை வாயில் கவ்விக்கொண்டு நேராக கிளிகளின் கூட்டை அடைந்தது. நண்பர்களே, குளிரால் உங்கள் குஞ்சுகள் இறந்துவிடும் என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம். நீங்கள் இலவ மரத்திடம் நட்பு கொள்ள மறுத்தீர்கள். ஆனால் நல்ல மனம் படைத்த இலவ மரம் உங்களுக்காக பஞ்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறது. இந்த பஞ்சை மெத்தையாக போட்டு உங்கள் குழந்தைகளும் நீங்களும் படுத்து கொள்ளுங்கள் என்று கூறியபடி பஞ்சை கொடுத்தது. எப்படியோ குளிரிலிருந்து தப்பித்தால் போதும் என்று நினைத்த கிளிகளும் பஞ்சை பெற்றுக்கொண்டு ஆலமரத்து பொந்தினுள் மெத்தை செய்து வைத்தன. அன்று இரவில் கடுங்குளிர் பெய்தும் கிளிகளையும் குஞ்சுகளையும் குளிர் வாட்டவே இல்லை. பஞ்சு குளிருக்கு இதமான வெப்பத்தை தந்தது. குஞ்சுகள் அன்று இரவு நன்றாக உறங்கின.
பெரும் ஆபத்தில் இருந்து தப்பின. ஆண் கிளிக்கும் பெண் கிளிக்கும் இலவ மரத்தின் உண்மையான அன்பும் பயனும் புரிந்தது. மறுநாள் காலை அவை இலவ மரத்தை தேடி வந்தன. இலவ மரமே, நாங்கள் இதுவரை உன்னை ஏளனமாக நினைத்தோம். உன்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ள மறுத்தோம். ஆனாலும் நீ அவற்றையெல்லாம் மறந்து எங்களுக்கு பஞ்சு தந்து எங்கள் குஞ்சுகளையும் எங்களையும் குளிரிலிருந்து காப்பாற்றினாய். உன் நல்ல மனம் எங்களுக்கு புரிந்துவிட்டது. உலகில் யாரையும் வெறுக்கக்கூடாது என்று இப்போது புரிந்து கொண்டோம். எங்களை மன்னித்து விடு என்று கிளிகள் இலவ மரத்திடம் வேண்டிக் கொண்டன. இலவ மரமும், கிளிகளே, நான் உங்களை தவறாக நினைத்திருந்தால் தானே மன்னிக்க வேண்டும். முதலில் என்னிடமுள்ள பஞ்சை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்த எலியாருக்கு நன்றி சொல்வோம். இன்று முதல் நாம் நண்பர்களாக இருப்போம் என்று கூறியது. அன்று முதல் கிளிகள் இலவ மரத்தையும் தங்கள் நண்பராக ஏற்றுக்கொண்டன. நீதி: உண்மையான அன்பு எந்த வழியிலேனும் நமக்கு உதவி செய்யும். ஆபத்தில் உதவுபவனே சிறந்த நண்பன். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.